ஆர்வம் இருக்கணும், அப்பதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். சரியா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீரியாடிக் டேபிள்ஸ், அதாவது தனிமங்களுடைய அட்டவணையும் பிஹெச் வேல்யூங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பழக்க வழக்கங்களும் இருக்கு. சரியா? அந்த இதுக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு பாடல், அதை பாடிடுறேன், நீங்க கேட்டுக்கலாம். பிஹெச் என்றாலே பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் தானே, அதுதானே. பொட்டன்சி என்பது ஜெர்மனிய சொல்லுமே ஆகும், அதுதானே. நைன்டி நைனில தான் கண்டுபிடிச்சாரே, டென்மார்க் நாட்டில தான் எஸ்பிஎல் சாரன்சன் என்பவரே. பிஹெச் என்றாலே பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் தானே, அதுதானே. ஜீரோ முதல் ஏழு வரை அமில கரைசல், ஏழு முதல் பதினான்கு கார கரைசல், ஏழு தான் என்பது நடுநிலையானது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். தட்டாத தட்டாத பாட்டு கேட்காது. ஆப்பிள் தக்காளி மாலிக் அமிலம், ஆரஞ்சு எலுமிச்சம் சிட்ரிக் அமிலம், வினிகர் அசிட்டிக்கு தயிர் தான் லாக்டிக்கு, திராட்சை தான் டார்டாரிக்கு. பிஹெச் என்றாலே பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் தானே, அதுதானே. தேனிலில் இருப்பது டானிக் அமிலம், எலும்பிலும் தேனிலும் பாலிக் அமிலம், வயிற்றில இருப்பது ஹைட்ரோ அமிலம் என்பதை நாம தான் தெரிஞ்சுக்கணும். அமிலம் நிறைந்த உணவுகளை அதிகம் சாப்பிட வேண்டாமே, குளிர்பானம் குடிக்காம சுத்தமான தண்ணீரை நீங்க தான் குடிச்சிடுங்க. பிஹெச் என்றாலே பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன் தானே, அதுதானே. இந்த மாதிரி நம்மளுடைய அமிலம், அந்த ஆசிட் என்னென்ன இருக்குதுங்கிறத தான் இந்த பாடல்ல சொல்லியிருக்கேன். அதே போல பாத்தீங்கன்னா தனிமங்கள், தனிமங்கள் எத்தனை கண்ணா இருக்கு? ஆ ஏழா? அது கிழமைகள். தனிமங்கள் ஆ எத்தனை? நூத்தி இன்னும் ஒரு பத்தை சேர்த்துக்கணும், நூத்தி பதினெட்டு. சரியா? அந்த நூத்தி பதினெட்டு தனிமங்கள்.
ஏ தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியில. இந்த இதான் ராகம், நீங்க வேற எதையும் போட்டுக்க வேணாம். ஏ நூத்தி தான் பதினெட்டு தனிமம் உலகத்திலே உள்ளதுங்க. இயற்கையிலே தொண்ணூத்தி ரெண்டு, செயற்கையாக இருபத்தாறு. தனிமம் என்றால் தூய பொருள், அதன் அணுக்கள் எல்லாம் ஒண்ணுதாங்க. நூத்தி தான் பதினெட்டு தனிமம் உலகத்திலே உள்ளதுங்க. Hydrogen H, helium H, lithium எல்லைங்க, beryllium B, boron B எனவும் இருக்குதுங்க. Carbon C, nitrogen N, oxygen O தாங்க, புளோரின் எஃப், நியான் என் எனவும் இருக்குதுங்க. சோடியம் என்ஏ தாங்க, மெக்னீசியம் என்ஜி தாங்க, அலுமினியம் ஏஎல் தாங்க, சிலிக்கான் எஸ்ஐ தாங்க, பாஸ்பரஸ் பி, சல்பர் எஸ். நூத்தி தான் பதினெட்டு தனிமம் உலகத்திலே உள்ளதுங்க. Chlorine C L, argon A R, potassium K தாங்க, கால்சியம் சிஏ, ஸ்காண்டியம் எஸ்சி எனவும் இருக்குதுங்க. Titanium T A, vanadium E, chlorium சிஆர்ங்க, manganese MN, இரும்பு எஃப்இ, கோபால்ட் சிஓங்க, நிக்கல் என்ஐ தாங்க, காப்பர் சியு தாங்க, ஜிங்கு ஜெட்டு என்னு, கால்சியம் ஜி தான் தாங்க, ஜெர்மனியம் ஜி ஆர்கனிசேஸ். நூத்தி தான் பதினெட்டு தனிமம் உலகத்திலே உள்ளதுங்க. நல்லா இருந்துச்சா? இந்த மாதிரியான நிறைய பாடல்கள் நாங்கள் பாடிட்டு இருக்கிறது வழக்கம். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கையில உலகமே நம்ம கையில இருக்கு. ஆமா தானே? கோயிலுக்கு சாமி கும்பிட போனா கூட சாமி கும்பிடுறது இல்ல, எல்லாரும் பாக்கெட்ல இருக்கிற செல்ல எடுத்து தான் இப்படி காட்டிக்கிட்டே இருக்கிறான். சோ நம்ம வந்து வித வித அப்ப கூட என்ன பண்றோம்னா காதுல சொருவிட்டு பாட்டை கேட்டு நடந்து போறோம். சாலைகள்ல நடக்கிற விபத்தை கூட நம்ம கண்டுக்கிறது இல்ல. காதுல சொருகி பாட்டை கேட்டு நடக்குது, எதிரில் அடிச்ச வண்டியத்தான் மறக்குது. காதுல சொருகி பாட்டை கேட்டு நடக்குது, எதிரில் நடிச்ச வண்டியத்தான் மறக்குது. வண்டி ஒண்ண மோதுது, உசுறு மேல போகுது, வண்டி ஒண்ண மோதுது, உசுறு மேல போகுது. ஒன்ன பெத்தெடுத்த தாய் தந்த பதற வைக்குது.
விதவிதமா சொல்லுதான கடையில, அத வாங்கி வந்து படத்தை பாக்குது வெளியில. விதவிதமா சொல்லுதான கடையில, அத வாங்கி வந்து படத்தை பாக்குது வெளியில. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். குறுகிய நேரத்துல கேட்ட உடனே நமக்கு அதான் சொல்லுவாங்களா, கேட்டதும் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பார்கள். அதே போல நம்மளுடைய பள்ளி தாளாளர் ஃபாதர் நாங்க வந்து கேட்ட உடனே பத்து நிமிஷம் எடுத்தீங்க. நாங்க நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். என்ஜாயா இருந்துச்சே. உங்களுக்குலாம் ஒண்ணு தெரியுமா? ஃபாதர்கிட்ட கேட்டேன், தெரியாதுன்னு சொன்னாங்க. எல்லாரும் வலது கையை அப்படியே தூக்குங்க பார்க்கலாம். சிஸ்டரும் தூக்கிட்டாங்க. ஆமா, நான் சொல்ல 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 முடியுமா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, டாடா, பாய் பாய்.
நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் தமிழ்நாடு அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வருகை தந்து அறிவியல் கண்காட்சியை மெருகூட்டும் வகையில்.